செந்தமிழே உயிரே நறுந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. மேடையிலே அமர்ந்திருக்கும் தமிழ் தேசிய பேராசான் ஐயா மணியரசன் மற்றும் அண்ணன் வேலுச்சாமி உள்ளிட்ட அனைவருக்கும் என் அன்பின் காலை வணக்கம். என் அன்பார்ந்த தமிழ் தேசிய சொந்தங்களே, ஒரு முக்கியமான நிகழ்வு, தமிழினத்தின் விடியல் தமிழ் தேசிய தலைவர் methagu வே prabhakaran அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஆவணப்படுத்தும் முயற்சியாக அன்பிற்கினிய அண்ணன் வின்சென்ட் ராஜேந்திரன் அவர்கள் இந்த ஆண்டகை என்கிற ஒரு தொடரை எடுப்பதற்கான திரைக்கதையை எழுதி முதலில் அதை ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார். methagu ஆண்டகை இந்த வார்த்தைகள் என்னுடைய சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம். எங்கள் ஊரில் இது வழக்கமான ஒரு வார்த்தை தான். குறிப்பாக கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய ஆயரை அழைக்கும் போது methagu ஆயர் என்று அழைப்பார்கள். அதே போல அந்த ஆயருடைய பெயரை சொல்லிவிட்டால், இப்ப methagu அப்படி சொல்லி அவருடைய ஆயருடைய பெயரை சொல்லிவிட்டால் பிறகு ஆண்டகை என்று முடிப்பார். அந்த விதத்திலே எனக்கு இந்த தலைப்பு கொஞ்சம் பழக்கமானதாக இருந்தாலும் இங்கே உள்ளவர்களுக்கு ஒருவேளை இது கொஞ்சம் புதிதாக கூட தெரியலாம், தலைவரை ஆண்டகை என்று சொல்வதற்கு. இந்த புத்தகத்தை பொறுத்தவரை தலைவர் தனது தாயின் வயிற்றில் கருவுற்றிருப்பதிலிருந்து தொடங்குகிறார். அவர் தொடங்கி அதை முடிக்கும் பொழுது அவருடைய ஆரம்ப பள்ளிக்கூடத்திலே ஒரு ஓட்ட போட்டி நடக்கிறது, பந்தயம். அந்த பந்தயத்திலே எல்லோரும் வரிசையாக ஓடி வருகிறார்கள். ஒரு கட்டத்திலே தலைவர் அப்படியே முன்னால் ஓடி வருகிறார். அதை திரையில் வந்து க்ளோஸ்அப்பாக காட்டக்கூடிய ஒரு நிகழ்விலே முடிக்கிறார். இந்த இடைப்பட்ட புத்தகம் முழுக்க அவர் வந்து இலங்கையினுடைய அந்த இனவெறி வரலாறு அது எப்படி தொடங்குகிறது என்பதை அழகாக அவர் ஒரு ஆற்றொழுக்கை போல் எழுதி கொண்டு செல்கிறார். உண்மையில இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது நாமெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு போனது போன்ற ஒரு உணர்வு. எப்படி பண்டார நாயக்கா வந்து தான் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு, அதாவது இலங்கையினுடைய ஜெயவர்த்தனேவை தோற்கடித்து தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கு எப்படி பல சித்து வேலைகளை செய்கிறான், அது எப்படி அந்த புத்த பிக்குகளை தன்வசப்படுத்துவதற்கு தனி சிங்கள சட்டம் எப்படி அவன் திட்டமிட்டு கொண்டு வருகிறான் என்பதை மிக தெளிவாக எழுதி கொண்டு செல்கிறான். அந்த கதையை படிக்கும்போது நாமெல்லாம் அதிலே ஒன்றி ஒன்றி போகிறோம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த தேசிய தலைவருடைய தாயும் தந்தையும் அவர்கள் அவர் தேசிய தலைவரை கருவுற்றிருக்கும் போது அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையிலே இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யமான காட்சிகளையும் இதிலே அவர் வெளிப்படுத்துகிறார். அது உண்மையிலே பாராட்டத்தக்க ஒன்று. தேசிய தலைவரை தாய் கருவிலே சுமந்து கொண்டு அந்த எல்லாளனுடைய நினைவிடத்துக்கு செல்கிறார். மாமன்னன் எல்லாளன். அங்கே செல்லும் பொழுது ஒரு பித்த பிக்கு வந்து தேசிய தலைவரின் தாயை விரட்டுகிறார். ஆனா அதற்கு ஒரு காரணத்தை இவர் சொல்கிறார். அது எனக்கும் புதிதான ஒரு புதிய செய்தி அது உண்மையில். அதாவது சிங்களர்கள் மட்டுமல்ல, குறிப்பாக அந்த புத்த பிக்குகளுக்கு ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கிறது. எல்லாள மாமன்னன் மீண்டும் பிறந்து வருவான், ஒட்டுமொத்த ஈழ, அதாவது இன்றைக்கு இலங்கை என்று சொல்லக்கூடிய ஈழத்தை அவர் ஆழ்வார் என்கிற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை அவர்களே இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடாக அச்சம் அச்சம் காரணமாகத்தான் கர்ப்பிணிகள் அங்கே எல்லாள மாமன்னனுடைய அந்த நினைவிடத்திலே, அதுவும் தமிழ் பெண்கள் போய் சென்று இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை, வெறுக்கிறார்கள், விரட்டுகிற அந்த காட்சி செய்தியை சொல்கிறார். அதன் பிறகு தலைவருடைய பிறப்பை பற்றி சொல்லும் பொழுது, மருத்துவமனையிலே அந்த ஒரு அமைதி சூழ்ந்த நிலவரத்தை சொல்லும் பொழுது, கொழும்பிலே வந்து ஒரு பெரும் காற்று, மழை, இடி, மின்னல் போன்ற ஒரு சூழலை இதிலே அவர் காட்சிப்படுத்துகிறார். அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த புத்த பிக்கு, இங்கே தலைவருடைய பிறப்பு நடக்கும் பொழுது அங்கே பித்த பிக்கு வந்து தூங்கி கொண்டிருக்கிறார், தலைமை பிக்கு. அவ்வளவு ஒரு பெரிய ஒரு காட்சியிலே அவர் தூங்கி கொண்டிருக்கிறார். இது எதை நினைவூட்டுகிறது என்று சொன்னால், இந்த இரண்டாம் உலகப் போரின் போது நேசப்படைகள் பிரான்சின் நார்மண்டி என்கிற இடத்திலே தரையிறங்குவார்கள். அந்த நேரத்திலே ஹிட்லர் தூங்கி கொண்டிருந்தார் என்பது ஒரு வரலாறு. கிட்டத்தட்ட அவர் பன்னிரண்டு ஒரு மணி வரை தூங்குவார். அந்த நேசப்படைகள் முழுக்க தரை இறங்கிய பிறகுதான் ஹிட்லருக்கு செய்தி தெரியும், இவர்கள் தரை இறங்கி விட்டார்கள் என்று. அதன் பிறகுதான் எழுப்பி சொல்வார்கள். அது அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது அதை நினைவூட்டுவதாக இருந்தது. அதே போல அந்த சில தமிழ் வார்த்தைகளை அழகாக கையாண்டிருக்கிறார். ஒரு நம்ம சுவர் கடிகாரம் என்று சொல்வதை சுவர் நாளிகை வட்டம் என்று ஏராளமான தமிழ் சொற்களை புகுத்தி கொண்டே செல்கிறார். ஏராளமான கதைகளை இவர் சொல்கிறார். உண்மையிலேயே வந்து நமக்கு இத்தகைய புத்தகங்கள் எல்லாம் ஏன் வெளியிட வேண்டும், ஏன் ஈழம் சார்ந்த ஒரு கருத்தை, கருத்துருவாக்கத்தை நாம் தமிழ் மக்கள் மத்தியிலே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால், உலகம் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கோடி தமிழ் பேரை நாம் வாழ்ந்து வருகிறோம். ஆனால் இந்த பூமி பந்தில் நமக்கு என்று ஒரு நாடு இல்லை. நாம் நாடிழந்து கிட்டத்தட்ட எழுநூறு ஆண்டுகள் ஆகிறது. சேர சோழ பாண்டிய பேரரசுகளின் வீழ்ச்சிக்கு பிறகு நாம் அடிமைகளாகத்தான் இருக்கிறோம். ஆனால் இந்த அடிமையாக இருக்கிறோம் என்பது நமக்கு தெரியாது என்பதுதான் இதிலே ஒரு சிக்கல். இப்ப தமிழ் தேசியம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களுக்கு தெரியலாம், ஆனால் பெரும்பான்மை மக்களுக்கு இது புலப்படவில்லை.
இந்த நேரத்திலே நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக ஒரு தனி நமக்கு இறையாண்மை கொண்ட ஒரு நாட்டை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இன்றைக்கு ஈழத்தில் இருக்கிறது. அது ஒரு நாடு உருவாகி இன்றைக்கு அது ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. அப்ப நம் நாம் வந்து இந்த ஈழத்தை வென்றெடுப்பது நம்ம ஒவ்வொருவரின் கடமையாக நாம் எடுக்க வேண்டும். அப்ப ஈழத்தை வென்றெடுக்க வேண்டுமானால் அதை எப்படி வென்றெடுப்பது, இதற்கு முன்பு என்னென்ன தவறுகள் நடந்தது, அது என்னென்ன சிக்கல்கள் இருந்தது என்பதை நம்ம கொஞ்சம் சுருக்கமா பார்க்கணும். நம்முடைய தவறுகளை நாம் உணராமல் நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாது. இதுல ஈழத்தை வென்றெடுப்பதிலே நமக்கு மூன்று முக்கியமான சிக்கல்களை ஒன்று குறிப்பிடலாம். ஒன்று, அந்த பின்னடைவை சந்தித்ததற்கு காரணம் ஒன்று, இரண்டாயிரத்தி ஒன்றிலே அமெரிக்காவில் நடந்த இரட்டை கோபுர தாக்குதல். அது உலகளாவிய ஒரு சிக்கலை உருவாக்கியது. அதோடு சேர்ந்து தகவல் தொழில்நுட்பத்தின் அசுர வளர்ச்சி. இந்த இரண்டும் இந்த போராட்டத்திற்கு ஒரு பின்னடைவை கொடுத்தது. இது இரண்டும் நமது கையில் இல்லை, இது நடந்தே தீரும், இதை தாண்டி தான் நாம் வர வேண்டும். இரண்டாவது விஷயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய இராணுவம், விடுதலை புலிகளினுடைய இராணுவம் மரபு வழி இராணுவமாக மாற்றப்பட்டது. உண்மையில் ஒரு போராளி இயக்கம் அது கொரில்லா போர் முறையைத்தான் முக்கியமாக கையாள்வார்கள். ஆரம்பத்தில் நம்ம கொரில்லா போர் முறையிலிருந்து அப்படியே மரபு வழி இராணுவமாக மாறுகிறது. மரபு வழி இராணுவமாக வரும்போது என்ன சிக்கல் என்று சொன்னால், இலங்கைக்கு ஒட்டுமொத்த உலக நாடுகளும் ஆயுதங்களை வழங்கி போரிலே அவர்களுக்கு பின்னால் நிற்கும் போது நாம் அவர்களை எதிர்கொள்வது மிகவும் கடினம். இப்ப நீங்க இஸ்ரேல் பாத்தீங்கன்னா, இஸ்ரேல் வந்து காசா என்கிற ஒரு ஸ்ட்ரிப்பு, காசா துண்டுல வந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது இருபது கிலோமீட்டர் நீளம், பத்து கிலோமீட்டர் அகலம் கொண்ட ஒரு சின்ன இடத்தில் இன்று வரை முழுமையாக அவர்களால் கைப்பற்ற முடியவில்லை காசாவை. காரணம் ஹமாஸின் கொரில்லா தாக்குதல் அங்கே. அப்ப கொரில்லா படை அந்த தாக்குதலிருந்து நாம் மரபுவழி இராணுவமாக மாறியது. இன்னொன்று, அது நாம் எல்லோரும் பெருமையாக மாறுதட்டி கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு தான், செயல்தான். உண்மையில் அது பாராட்ட வேண்டியதுதான். ஆனால் அது மிகப்பெரிய பின்னடைவை தான் நமக்கு கொடுத்திருக்கிறது. அது வந்து விமானப்படையின் அறிமுகம். தமிழன் ஒருவன் விமானப்படையை கட்டி எழுப்பியிருக்கிறான் என்பது பெருமைக்குரிய விடயமாக இருந்தாலும், இந்த விமானப்படையின் அறிமுகம் என்பது ஒட்டுமொத்த உலக நாடுகளும் அச்சத்துடனே பார்த்தது. குறிப்பாக இந்தியா. இந்தியா என்ன நினைத்தது என்று சொன்னால், இந்த விமானப்படை தன்னுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்கிற முடிவுக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அப்போதிலிருந்தே அவர்கள் திட்டத்தை தொடங்கிவிட்டார்கள், எப்படி விடுதலை புலிகளை ஒழிப்பது என்பதற்கு. இதுதான் மிக முக்கியமான மைய காரணம், ஒட்டுமொத்த உலக நாடுகளும் ஒன்று சேர்ந்து நம்மை அழி அழிப்பதற்கு. இன்னொன்று, ஈழத்தை வென்றெடுப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், இனி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படி என்று பார்த்தால், ஒன்று பொது வாக்கெடுப்பு, இரண்டு மக்கள் புரட்சி, மூன்று ஆயுத போராட்டம். ஆனால் ஆயுத போராட்டத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய போரின் வடுவை சுமந்து நிற்க அந்த மக்கள் மீது இன்னொரு ஆயுத போராட்டம் உடனடியாக திணிக்க முடியாது. எனவே ஆயுத போராட்டத்தை பொறுத்தவரை இனி வரும் காலங்களில் அடுத்த தலைமுறையினர் அது வேண்டுமா வேண்டாமா, எப்பொழுது வேண்டும் என்பதை அவர்கள் முடிவு செய்து கொள்வார்கள்.
ஆனால் பொது வாக்கெடுப்பு, ரெஃபராண்டம் அல்லது மக்கள் புரட்சி, இது ரெண்டுமே இன்றைக்கு நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய இரண்டு வாய்ப்புகள். ஆனால் இந்த வாய்ப்புகளை நாம் வந்து நிறைவேற்ற வேண்டுமானால் முதலில் மக்களை அரசியல் படுத்த வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களை அரசியல் படுத்த வேண்டும். அதாவது இன்றைக்கு உலக அளவிலே வந்து பார்த்தோம்னா நம்ம தமிழர்கள், புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்கள் அதிகாரத்திலே நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். பலர் அதிகாரத்தின் உயர் பதவிகளுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டுல என்ன சிக்கல் இருக்குன்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் பதவியை கூட ஒரு தமிழன் வர முடியாத ஒரு சூழல்ல நம்ம இருக்கோம். உண்மையிலே நம்ம வெட்கப்பட வேண்டியது. ஐயா மணியரசன் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், இது ஒரு கண்காணி பதவிதான் என்று சொன்னாலும், அந்த ஒரு அதிகாரம் இல்லாத பதவி என்று சொன்னாலும், அந்த அதிகாரம் இல்லாத ஒரு பதவியை கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த முதலமைச்சர் பதவியை கூட நம்மால் கைப்பற்ற முடியல. அப்ப எந்த அளவிற்கு நம்ம அரசியல் புரிதல் அல்லது அரசியல் செயற்பாட்டிலே நாம் பின்ன பின்தங்கி இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப மக்களை வந்து அரசியல் படுத்த வேண்டும். இப்ப குறிப்பாக நீங்க எங்க சென்று வேறு ஊர் வெளியூர்ல பொதுமக்களிடம் சென்று ஈழத்திலே இருக்கக்கூடிய தமிழர்கள் யார் என்று கேட்டால் அவர்கள் என்ன சிம்பிளாக சொல்கிறார்கள், இங்கிருந்து அங்கு போய் தனிநாடு கேட்பது சரியா என்று பொதுமக்களிடையே ஒரு கருத்து இருக்கிறது. இப்ப இதை நாம் உடைக்க வேண்டும். அவர்கள் இங்கிருந்து அங்கு சென்றவர்கள் அல்ல, ஈழத்தின் பூர்வகுடிகள். பண்டாரவன்னியன், எல்லாளன் போன்ற மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். சிங்களன் வந்து விஜயன் என்பவன் தலைமையில் வந்தவர்கள் தான். விஜயன் வந்தானோ இல்லையோ, ஆனால் வந்து குடியேறியவர்கள் தான் என்பதை நாம் அவர்களுக்கு திறம்பட சொல்ல வேண்டும். குறிப்பாக நம்ம பார்த்தா இந்திய இந்தியாவில் தென்னிந்தியாவை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் இருக்கும் எல்லா மொழியுமே தமிழ் மொழியின் குடும்பம், தமிழ் மொழி குடும்பம் தான். துளு உட்பட அத்தனை மொழிகளும் தமிழ் மொழி குடும்பம். அப்ப அதற்கு தெற்கிலே வந்து தான் இலங்கை இருக்கிறது. அப்ப இலங்கையிலே ஈழத்து மக்கள் பேசுவது தமிழ் மொழி, சிங்களர்கள் பேசுவது சிங்கள மொழி. இந்த சிங்கள மொழி தமிழ் மொழி குடும்பம் அல்ல, அது ஒரு சமஸ்கிருத மொழி குடும்பம். அப்ப இது ஒன்றே போதும், இவர்கள் வடக்கிலிருந்து தான் இங்க வந்து குடியேறினார்கள் என்பதற்கு சிறந்த ஆதாரம் அது. அப்ப மக்களிடையே வந்து நம்ம இந்த விழிப்புணர்வுகளை கொஞ்சம் சின்ன சின்ன செய்திகள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாம நமக்கு பக்கத்துல இருக்க மக்களிடமும் நாம் ஆதரவை திரட்ட வேண்டும், பக்கத்து மாநிலங்களிலே இருப்பவர்களிடம். இப்ப நமக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கு, இலங்கையிலே சிங்களன் வந்து பெரும்பான்மையாகவும் தமிழர்கள் சிறுபான்மையுமாக இருக்கிறார்கள். அப்படியானால் இந்த பெரும்பான்மை மக்கள் எங்கே போனார்கள்? இப்ப ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப நமக்கு பக்கத்துல ஒரு மாநிலம் இருக்கு, கேரளா மாநிலம். இந்த மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகை மூன்றரை கோடி. கேரள மாநிலத்தின் மொத்த மக்கள் தொகை மூன்றரை கோடி. அங்கே ஒரு கோடி மக்கள், கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சத்திலிருந்து ஒரு கோடி மக்கள் தொகை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவர்களை ஈழவர்கள் என்று அழைக்கிறார்கள். இன்றைக்கும் அவர்களை ஈழவர்கள் தான் என்று அழைக்கிறார்கள். இப்ப ஏன் இவர்களை ஈழவர்கள் என்று அழைக்க வேண்டும்? எல்லா ஆய்வு முடிவுகளும் இவர்கள் ஈழத்திலிருந்து, அதாவது இன்றைய இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள் தான் என்கிற முடிவுக்கு வருகிறார். அந்த ஈழவர் என்கிற சமூகத்திலே மூன்று பிரிவு இருக்கிறது. சில தவிர்க்க முடியாத காரணத்தால் ஜாதியை நம்ம சொல்கிறோம். ஒன்று பணிக்கர், இன்னொன்று தீயர், இன்னும் அடுத்த ஒன்று சேகவர்.
இந்த முன்னாள் முதல்வர் அச்சுதானந்தன் ஈழவரில் பணிக்கர் பிரிவை சேர்ந்தவர். இன்றைய முதல்வர் பினராயி விஜயன் ஈழவரில் தீயர் பகுதி பிரிவை சேர்ந்தவர். சேகவர் என்ற ஒரு பிரிவு இருக்கிறது. இவர்கள் முழுக்க முழுக்க போர்க்கலைக்கென்றே தங்கள் வாழ்வை அர்ப்பணித்தவர்கள். அப்ப சேகவர்களை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா, களரியில் வடக்கன் களரி என்று சொல்வார். இந்த வடக்கன் களரியில் அவர்கள் வலுவாக இருக்கிறார்கள். இது ஒரு வடக்கன் வீரகதை என்ற ஒரு மலையாள சினிமா திரைப்படம் வந்திருக்கிறது. அந்த திரைப்படத்தை பார்த்தால் தெரியும். இந்த சேகவர்களுடைய இது களரியிலே அவர்கள் உச்சத்தை தொட்டு அதில் ஒரு ஒரு சண்டை நடக்கும். அதாவது இரு ஒரு நம்மளுடைய இங்கே சொன்னால் ரெண்டு ஜமீன்களுக்கு பிரச்சனை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் அங்கே ஜமீன்களை நாடுவாளி அல்லது தம்புரான் என்று சொல்வார்கள். இந்த இரண்டு ஜமீன்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் இதிலே இரண்டு பேரும் வந்து என்ன செய்வார்கள் என்றால் அங்கம் வெட்டி தீர்த்து கொள்ளலாம் என்று சொல்வார்கள். இந்த வார்த்தையை குறித்துக் கொள்ளுங்கள். அங்கம் அங்கம் வெட்டுதல் என்று சொன்னால் இந்த சேகவர்கள், அதாவது இந்த களரியிலே ஆசான்களாக இருக்கக்கூடிய இந்த இரண்டு சேகவர்கள் ஒரு மேடை அமைத்து ஒருவரை ஒருவர் மோதிக்கொள்வார்கள். வாழ்வீச்சு தான். ஏராளமான மக்கள் அதை பார்ப்பார்கள். அந்த அங்கம் வெட்டுதலில் யார் தோற்று போகிறார்களோ அவர்கள் தலையை வெட்டி கொல்லப்படுவார்கள். இந்த சமீப சமீப காலம் வரை இந்த நிகழ்வு அங்கே நடந்து கொண்டுதான் இருந்தது. அந்த அளவுக்கு அவர்கள் வீரத்திலே சிறந்தவர்களாக சேகவர்கள் என்பவர் இருக்கிறார்கள். இந்த ஈழவர்கள் குறிப்பாக மருத்துவம், கலை, போர் இதிலே சிறந்து விளங்கினார்கள். இப்ப நீங்க கேரளாவுக்கு போனா தெரியும், தமிழ்நாட்டு அல்லது இந்த பக்கத்தில் இருக்க கட்டிடக்கலையிலிருந்து அது சற்று மாறுபட்டு இருக்கு. அதுல ஒரு புத்த கட்டிடக்கலையின் சாயல் இருக்கும். வேற எங்கேயும் இதை நீங்க பார்க்க முடியாது. இப்ப ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து சென்று வாழ்ந்தக்கூடிய அந்த மக்கள் தான் இதை ஈழவர்கள், அதை அவர்கள் தான் இந்த பண்ப கலையை அங்க வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த மக்களிடம் நாம் நெருங்கி பேச வேண்டும். ஏன்னா அவர்களுக்கு தெரியும் அவர்கள் யார் என்று. ஈழவர்கள் தான் என்பது அவர்களுக்கு தெரியும். ஈழவர்கள் என்று தான் சொல்கிறார்கள். நாராயணகுருவும் ஈழவர் தான். ஆனால் அவர்கள் வெளிப்படையாக இன்னும் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. அப்ப நம்ம இவர்களிடம் பேசி நம்ம அண்டையில் இருக்கக்கூடிய ஆதரவை திரட்ட வேண்டும். அதே போல இந்த வடக்கன் களரிக்கு பிறகு தெக்கன் களரி என்று ஒன்று இருந்தது. இந்த தெக்கன் களரி என்று சொல்வது இப்போது குமரி மாவட்டத்தில் இருக்கிறது. ஆனால் தெற்கு கேரளா பகுதி திருவனந்தபுரம் உட்பட இருந்தது. இந்த தெக்கன் களரியிலே சிறந்த ஒருவரை பற்றி நான் ஒரு உங்களுக்கு நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக சொல்றேன். தெக்கன் களரியிலே நூற்றி எட்டு களரிகளுக்கு ஆசான் என்று ஒருவர் இருந்தார், கிபி ஆயிரத்தி எழுநூறுகள். அவருடைய பேர் அனந்த பத்மநாபன் நாடார். இந்த அனந்த பத்மநாபன் யாருடைய மன்னன் மார்த்தாண்டவர்மனுடைய தளபதியாக இருக்கிறார். அப்ப இந்த காலத்துல தான் ஒரு டச்சு படை இங்கே படையெடுத்து வருகிறது. இந்த டச்சு படை படையெடுத்து எப்படின்னு குளச்சல் துறைமுகத்துல வந்து நிக்கிறாங்க படையெடுத்து. இதை பார்த்து மன்னர் உட்பட எல்லோரும் பயந்து செல்கிறார், பயந்து விட்டார்கள். ஆனால் அவர் அனந்த பத்மநாபனார் என்ன சொல்கிறார் என்றால், என்னிடம் விட்டு விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு, இவன் கப்பற்படை என்றால் கப்பற்படையில பீரங்கி படையோடு வருகிறான். அப்ப இரவோடு இரவாக அந்த குளச்சல் கடற்கரை முழுக்க என்ன செய்கிறார்னா மாட்டு வண்டிகளை கொண்டு நிறுத்துகிறார். அனைத்து மாட்டு வண்டிகளும் வரிசையாக நிற்கப்படு நிறுத்தப்படுகிறது. அதிலே பனை மரத்தை வெட்டி ஒவ்வொரு மாட்டு வண்டிக்கும் குறுக்கே அதை வைக்கிறார்கள். ஒவ்வொரு மாட்டு வண்டியும் குறுக்கே அந்த பனை மரத்தை துண்டை வைக்கிறார்கள். விடிந்ததும் அந்த தளபதி பெயர் டி லினாய், டச்சு படையினுடைய தளபதி. அவன் அந்த பைனாக்குலர் தொலைநோக்கி மூலம் பார்க்கும் பொழுது குளச்சல் கடற்கரை முழுக்க பெரும் டாங்கி படை நிற்பது போன்று அவன் இருக்கிறான்.
பீரங்கி படை. இதை பார்த்து அவன் தூதனுப்பி வந்து நேரடியாக அனந்த பத்மநாபரிடம் சரணடைகிறான். இதுதான் வெள்ளையனை எதிர்த்து நாம் வென்ற முதல் நிகழ்வு இந்திய மண்ணில். இதான் முதல் நிகழ்வு. ஆனால் இந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு தெரியவில்லை. அதன் பிறகு அவர் விஷம் வைத்து கொல்லப்படுகிறார். அவருடைய நூற்றி எட்டு களரையுடைய வீரர்கள் மூவாயிரம் பேர் தலையை வெட்டி கடலிலே தூக்கி வீசப்படுகிறார்கள். இதெல்லாம் பிற்காலத்திலே நடந்த நிகழ்வு. ஆக இந்த வரலாறுகளை எல்லாம் நாம் தெரிந்து, நம்ம வந்து எப்படிப்பட்ட வீரம் செறிந்த வரலாற்றை கொண்டவர்கள் என்பதை தெரிந்து முதலில் நாம் மக்களை அரசியல் படுத்துவதற்கு அணியா அணியமாக வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாம் குறைந்தபட்சம் ஒரு பக்கத்தையாவது உலகத் தமிழர்களின் இந்த நிகழ்வுகளை பற்றி குறிப்பிடுவதற்கு ஒதுக்க வேண்டும். இப்ப செய்திகள், உலகத் தமிழர்கள் என்னென்ன செய்தி, இப்போ அனைத்து நாடுகளிலும் தமிழர்கள் வாழ்கிறோம், அந்த ஒரு பக்கம் உலகத் தமிழர்களுக்கான செய்திக்கு ஒதுக்க வேண்டும். அதே போன்று இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள் ஒரு மணி நேரத்தையாவது உலகத் தமிழரின் செய்திகளுக்காக ஒதுக்க வேண்டும். இப்ப இதற்கு நாம் ஒரு குழு அமைத்து அவர்களிடம் சென்று நேரடியாக முறையிட்டால் ஒரு மணி நேரம் அல்ல, பத்து நிமிடமாவது அவர்கள் அதை போடுவதற்கு முன் வருவார்கள். ஒரு சின்ன தொடக்கமாக இருந்தாலும் இது சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நாம் ஈழத்தை வென்றெடுப்பதற்கு இதெல்லாம் வழிவகுக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.